உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்ப பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவாசு வருட ஜூன் மாதம் பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும் விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க எட்டு சுபமுகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. அடுத்து நான்காம் தேதி வாஸ்து நாள், ஜூன் நான்கு வாஸ்து நாள் அப்படிங்கிறது இருக்குது. ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம், முருகபெருமானை வழிபட்டு முருகபெருமானின் அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நன்னாளாக அந்நாள் இருக்குது. அடுத்து ஜூன் பத்தாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி திதி, திரு அண்ணாமலையாரை வழிபட்டு கிரிவலம் சென்று வழிபட்டு அவருடைய அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். அடுத்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அமாவாசை திருநாள் வருது. பித்திருக்கள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக முழு அருளை பெற்று ஆரோக்கியமாக செம்ம செழிப்போடு வாழ அருள் புரியக்கூடிய ஒரு நல்ல நாள். இப்படிப்பட்ட தி சுபமுகூர்த்த தினங்களோட இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் விரிவாகவும் தெளிவாகவும் இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். மேசராசி, காலபுருஷனின் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கையில, மேசராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இயல்பாகவே உள்ள அமைப்பு. ஏன்னு கேட்டால் செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் அப்படிங்கிறது அவ்வளவு அழகாக இருக்கும். செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டா முருகபெருமான், முருகபெருமானின் அருளை முழுமையாக பெற்றவர்கள் அப்படின்னாலே மேசராசி அன்பர்கள் தான். இப்ப மேசராசி அன்பர்களுக்கு இப்ப நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில, ராசியிலேயே பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன், புதன் இரண்டு கிரகங்கள் அமர்வு. அடுத்து ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவானும் நான்காம் இடத்துல செவ்வாய் பகவானும் இருக்கக்கூடிய இந்த அமைப்புகளோட சேர்த்து ஐந்தாம் இடத்துல பார்த்தோம் அப்படின்னா கேது பகவான் இருக்கிறார். அடுத்து பதினொன்றாம் இடத்துல ராகு பகவானும் பனிரெண்டாம் இடத்துல பார்த்தோம்னாக்க சனி பகவானும் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பு என்ன மாதிரி பலன்களை உங்களுக்கு கொடுக்க இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதற்கு முன்னால மேசராசி அன்பர்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த காலங்களில் மேசராசி அன்பர்கள் தெளிவாக முடிவெடுக்க முடியவில்லை. முதல் விஷயமாகவே தான் இருக்குது. ஏன்னா ராசிநாதன் நீசம் பெற்று இருக்கிறதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு ச அவங்கள சுற்றி நல்ல விஷயங்கள் நடந்தாலும் கூட அவங்களால அதை எடுத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, ப்ரெஷரு, டென்ஷன், தேவையில்லாத டென்ஷன், கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தவிர்க்க முடியாததாக இருந்துக்கிட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் எதுலேயும் ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல், தன்னம்பிக்கை இல்லாமல் கொஞ்சம் செயல்பாடுகளில் கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டு இருக்குது. அதே போல் வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்களில் அடிக்கடி பழுது ஏற்படுறதும், அது இல்லாமல் தாயாரோட உடல் ஆரோக்கியம் கெட்டு போகிறதும், இடம் சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கிறதும், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது. இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இந்த இடத்துல வந்து இடையூறாக இருந்திருக்கு. இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு எந்த விதத்தில் மாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு பாருங்க. குறிப்பாக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டோம்னா, ராஜ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் முதல் பெயர்ச்சி அப்படிங்கிறது நடந்துருச்சு. பிறகு ராகு கேது பெயர்ச்சிகள் நடந்துருச்சு. அடுத்து குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நடந்துருச்சு. அப்ப கிரகங்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது நடந்திருக்கு. அது இல்லாம இந்த மாதத்துல பாருங்க, மே முப்பத்தி ஒன்னாம் தேதி பார்த்தோம்னா சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதே போல ஜூன் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னாக்க மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுது வாழ்க்கையில. கிரகங்களின் பெயர்ச்சியும் கிரகங்களின் மாற்றமும் வாழ்க்கையில அப்படியே இம்பாக்ட், அப்படியே மாற்றத்தை உருவாக்கும். இப்ப கிரகங்கள்லாம் மாற்றம் ஏற்பட்டுருச்சு, இடப்பெயர்ச்சி ஆயிருச்சு. அப்ப அதற்கான பலன்களும் மாற்றாக இருக்கும். இவ்வளவு நாளா இருந்தது மாதிரி இப்ப இருக்காது, மாற்றங்கள் இருக்கும். கிரகத்தில் என்ன மாற்றங்கள், கோள்களில் என்ன மாற்றங்கள் நடக்குதோ அது அப்படியே நமக்கும் நம்மளது வாழ்வியல்ல நடக்கும். அப்ப அந்த மாதிரி நடக்கையில இந்த கிரக மாற்றங்களுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க, நீங்க பிறந்தப்ப இருந்த லக்கணம், ராசி, நட்சத்திரம் இதெல்லாம் எப்படி இருந்துச்சு, இது சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி நடந்துச்சு, அது மட்டும் இல்லாம இப்ப என்ன தசாபுத்தி அமைப்புகள் உங்களுக்கு நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா கிரகங்கள் ஏற்பட்டிருக்க மாற்றமும் உங்களுடைய தசாபுத்தியும் இப்ப மாற்றத்திற்கு தகுந்தால் போல சாதகமான சூழ்நிலை அல்லது தொழில், வியாபாரம், வேலை சார்ந்த அமைப்புகள், குடும்ப அமைப்புகள், திருமணம், சுபகாரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், படிப்பு சார்ந்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சுகமாக இருக்குமா? அது சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குதா?
அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் ரொம்ப முக்கியம். ஆனால் மாற்றம் அப்படிங்கிறது உறுதி, முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி அமைப்புகள் நல்லா இருக்குது அப்படின்னா முன்னேற்றம் அப்படிங்கிறத நீங்கள் மிகப்பெரிய லெவலில் எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் இப்போ ஜூன் மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராசியிலேயே சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். இரண்டு கூடிய சுக்கிரன் ராசியில் அமர்வு அப்படிங்கிறதும் அவரே ஏழாம் வீட்டு அதிபதியாக இருப்பதாகவும் இருக்கிறதுனால நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். எப்படி நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் அப்படிங்கிறவர் பொ பொன் பொருளாதாரம், பணம் சார்ந்த உயர்வு, இதுகளுக்கெல்லாம் பகட்டானது ஒரு வாழ்க்கை, வீடு, வண்டி, வாகனம், சுகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆமாம், அறுசுவை உணவு சார்ந்த விஷயங்கள், இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ என்னென்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல பணம், தனம், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா சீரடையும். அடுத்து இவ்வளவு நாளாக இருந்த ஒரு மனநிலையில் ஒரு மாற்றம் ஏற்படும், ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உருவாகும், குடும்பத்தில் சுபிட்சங்கள் நிலவும். அது மட்டும் இல்லைங்க, வரன் பார்ப்பவருக்கு உடனடியாக வரன் அமையும், நல்ல வரன் அமையும், வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆமாம். அடுத்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல புதனும் சூரியனும் சேர்ந்து இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பாக்யாதிபதி, அதிர்ஷ்ட அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் வந்து அங்கே வந்து இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். முயற்சி அதிபதியோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். அப்போ வேலை, தொழில், வருமானம், முயற்சி அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். வருமானத்தில் கொஞ்சம் எதிர்பார்த்ததை விட அதிகமான நல்ல வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. ஆமாம், உங்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். வார்த்தைகள், அதே போல் வீட்டோட தேவைகள், குடும்ப உறுப்பினர்களோட தேவைகள்லாம் நிறைவேற்றுவீங்க. குழந்தைகளோட எதிர்காலம் குறித்து சிந்திக்கிறது, குழந்தைகளோட படிப்பு கல்விகள் சார்ந்து இயங்குறது, அவங்களுக்கான முதலீடுகளை, அவங்களுக்கு அவங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே நடக்க இருக்குது. அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. குரு ஸ்தான பலம் பெறாவிட்டாலும் பார்வை பலன் அப்படிங்கிறத அற்புதமாக கொடுக்குறார். அவரோட பார்வை பலன் அப்படிங்கிறது உங்களோட பாக்கியஸ்தானத்திலே வந்து பார்வை பலன் அப்படிங்கிறது விழுகுது. ஒன்பதாம் இடத்துல பார்வை பலன் விழுகிறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அது இல்லாமல் ஏழாம் இடத்துலையும் பார்வை பலன் விழுகிறதும் ரொம்ப சிறப்புக்குரிய விஷயம். அப்போ திருமண சுபகாரியங்கள் சிறப்பாக அமையும், கூட்டுத்தொழில் சிறப்பாக அமையும், வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சிறப்பாக இருக்கும். அடுத்து பாருங்க, தொழில் சார்ந்த அமைப்புகள், பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது. அடுத்து சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது என்னன்னா ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆரம்பமாயிடுச்சு. அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். பயணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, சனீஸ்வரன் பன்னிரெண்டாம் இடத்துல வந்து அமர்றதுனால கொஞ்சம் விரய செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும். என்ன மாதிரி விரய செலவுகள் இருக்கும்? தொழில் முதலீடுகள் சார்ந்த விரய செலவுகள், தொழில் முதலீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கிறது நல்லது. எதிர்காலம் குறித்த தொழில் முதலீடுகளை நீங்கள் செய்யலாம். இப்படிப்பட்ட அமைப்புகள் சிறப்பாக இருக்குது. வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கையில், இப்போ உங்களுக்கு சனி பகவான் வழிபாடு தான் ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்குது. அப்போ வார வாரம் சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு. அப்படி இயலாதவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயருக்கு நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது சனிக்கிழமைகளில் செய்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய உயர்வை தரும். மன உடல் ஆரோக்கியம், தைரியம், தன்னம்பிக்கை சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய முன்னேற்றம், உயர்வு அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.